அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கந்தரி சோறு செய்வது எப்படி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய் 4, தக்காளி 3, உருளைக்கிழங்கு 1, வாழைக்காய் 1, மாங்காய் பாதி, கத்திரிக்காய் 4, 2 கருவேப்பிலை கொத்து.
புதினாவும் மல்லியும் ஒரே அளவாக எடுத்துக்கிடுவோம்.
வெங்காயம் சின்ன சைஸ் தான் இது. இதில் இந்த அளவு எடுத்துக்கிறோம். இந்த சைஸ் தேங்காய் 1. நல்லா அரைச்சி பால் எடுத்து, இது வந்து ஃபஸ்ட்டு பால், வந்து தண்ணி பால். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் போடும்போது நான் அளவுகள் சொல்கிறேன். இது வந்து கருவேப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி செஞ்சது. நாங்கள் எல்லாமே சரிசமமாக எடுத்து தான் பொடி செஞ்சு வச்சுக்கிடுவோம். இப்போ நான் வந்து தால்ச்சாக்கு இதில் ஒரு ஸ்பூனும் கறிக்கு ஒரு ஸ்பூனும் நான் போட போகிறேன்.
இப்போ இந்த பொடி இல்லைன்னா கிராம்பு 2, ஏலக்காய் 2, கருவாப்பட்டை ஒரு துண்டு, இது கறிக்கும் தால்ச்சாக்கு சேர்த்துக்குவோம்.
இப்போ நான் வந்து கறிக்கும் தால்ச்சாக்கும் எவ்வளோ மசாலா சேர்க்கணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். கரெக்டாக நோட் பண்ணிக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம கரெக்டான மசாலாக்கள் சேர்க்க முடியும். வந்து இது வந்து தால்ச்சாக்கு இப்போ நான் இப்போ மசாலாக்கள் போடுறேன் பாருங்கள். இது வந்து
1 டீஸ்பூன் சீரகத்தூள்,
2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாம் இப்போ நம்ம தால்ச்சாக்கு போடக்கூடிய மசாலா. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ இது நம்ம தால்ச்சாக்கு இந்த மசாலாவை அப்படியே சேர்த்துக்கிறோம். இப்போ கறிக்கு மசாலா என்னங்கிறத நான் சொல்கிறேன். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள்,
1.5 டீஸ்பூன் சீரகத்தூள்,
1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன்.
அதிகமான உரப்பு வேணாங்கிறவங்க ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். உரப்பு அதிகமாக வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்குருவோம்.
மட்டன் 1/2 கிலோ. இப்போ நம்ம தால்ச்சாவும் தான் செய்ய போகிறோம் கந்திரி சோறுக்கு. அப்போ நம்ம தனியாக இதுக்கு வந்து எலும்பு வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மட்டனில் வரக்கூடிய இந்த எலும்புகளை எடுத்து கூட நம்ம தால்ச்சாக்கு போட்டுக்கிடலாம். அந்த பருப்பு வேக போடுவோம்ல, அப்போ இதை போட்டு வேக போடணும். இந்த சின்ன சைஸ் தான் இது. இந்த சைஸ் கப்பில் வந்து கடலைப்பருப்பு இந்த ஒரு கப் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து துவரம்பருப்பு ஒரு கப், 2 டம்ளர் தண்ணி. இப்போ இந்த பருப்பையும் கறியையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதோட சேர்த்துக்கிறோம்.
இப்போ இதில் வந்து அளவுகள் இப்போ நான் சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அளவு சொல்கிறேன். இந்த 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். மஞ்சள், உப்பு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு இப்போ மூடிடுவோம்.
இது ஒரு 5 விசில் வரட்டும்.
3/4 கிலோ அரிசி, அரை கிலோ கறிக்கு 3/4 கிலோ அரிசி போடுவோம். இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ காய்கறிகளை கழுவி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ தால்ச்சா செய்ய போகிறோம். எண்ணெய் வந்து அதிகம் தேவையில்லை, கொஞ்சமாக போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து, கருவாப்பட்டை பொடி சொன்னல, இது போட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவு போதும். 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. ஏன்னா நம்ம பருப்பு வேக போடும்போதும் அதில் போட்டோம், அதனால் இது போதும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்ப்போம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஒன்று, வாழைக்காய் ஒன்று எடுத்தோம். இப்போ பாதி வாழைக்காயும் பாதி உருளைக்கிழங்கையும் நம்ம தால்ச்சாக்கு சேர்க்க போகிறோம். கத்திரிக்காய் இது அவ்வளோத்தையுமே நம்ம தால்ச்சாக்கு சேர்த்துருவோம். மாங்காய் பாதி. இப்போ வந்து இதை ஃபுல்லாக நம்ம வந்து கழுவி இப்படி தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். இப்போ எடுத்து நம்ம அந்த மசாலாவோட சேர்ப்போம். இப்போ தால்ச்சாக்கு எடுத்து வச்ச மசாலாவை இப்போ சேர்த்துக்கிறோம்.
காய்கறி வந்து அதிகம் வேக வேணாம், ஒரு 70% வெந்தால் போதும்.
மாங்காவையும் இதோட சேர்த்துருவோம். மாங்காவை சேர்த்தாச்சு. இப்போ இந்த தால்ச்சாக்கு நம்ம புளி ஊற்ற தேவையில்லை. இப்போ தால்ச்சாக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே இந்த காய்கறியோடு சேர்த்துருவோம். இது வந்து நம்ம கொஞ்சம் பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இப்படி வந்து கெண்ட கெண்டவை அந்த பருப்பெல்லாம் உடஞ்சிரும். இப்போ புதினா மல்லி சேர்த்துக்கிறோம்.
இப்போ எல்லாம் சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிடுவோம்.
விசில் போட வேணாம்.
இப்போ கறி ஆக்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்கிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் இதை தால்ச்சாக்கு ஊற்றுனதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா போதும். கருவேப்பிலை ஒரு கொத்து தால்ச்சாக்கு போட்டுட்டு மீதம் உள்ள வெங்காயத்தை இப்போ இதோட சேர்த்துக்கணும். இதை கொஞ்சம் நல்லா வதக்கணும். இடையில கொஞ்சம் கெண்டி கெண்டி விட்டுக்கிடுவோம். ஏண்டா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இடையில தண்ணி இருந்தால் அடி பிடிக்காது, இருந்தாலும் கொஞ்சம் இடையில கிண்டிக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். கருவேப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி.
எதுக்காக அந்த கருவேப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி செஞ்சது போடுறோன்னா, அந்த முழுசு போட்டு நம்ம சாப்பிடும்போது அது வாயில் வந்துருச்சுன்னா அதை அடுத்து சாப்பிட மனசு வராது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோ போட்டால் போதும். காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ நம்ம அந்த கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கறியை சேர்த்துக்கணும். உப்பு, அப்புறம் நம்ம கறிக்கு எடுத்து வச்ச மசாலா, புதினா மல்லி, பச்சை மிளகாய் 2. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு தண்ணிப்பால் எடுத்தோம்ல, அந்த தண்ணிப்பாலில் கொஞ்சமாக கறி வேகிற அளவுக்கு ஒரு 5 விசில் வரட்டும்.
நம்ம வந்து கட்டிப்பால் எடுத்தோம்ல, அதில் பாதி அளவு இந்த தால்ச்சாவில் ஊற்றுறோம். நம்ம தனியாக தால்ச்சா கறி அப்படி செய்யும்போது மசாலாக்கள் வந்து வேறு விதமாக போடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த சோறாக்கி அதில் ஜாயின் பண்ணும்போது மசாலாக்கள் வந்து கூடுதலாக கொஞ்சம் சேர்த்தா தான் நம்ம அந்த அரிசியோடு சேர்ந்து சாப்பிடும்போது அதோடைய சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
தால்ச்சா வேலை முடிஞ்சிருச்சு.
நான் சொன்ன மாதிரி இந்த தால்ச்சாவில் காய்கறி ஒரு 70% தான் வெந்திருக்கணும்.
இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அந்த அளவு தான் தண்ணி, இந்த அளவு. இப்போ சோத்துக்கு தேவையான அளவு உப்பு.
இந்த அளவு நெய். இது நெய் போட்டு தான் ஆகணும்லாம் இல்லை, இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இப்போ 5 விசில் அடிச்சிருச்சு. தண்ணியாக இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன். தண்ணி கொஞ்சமாக குறைச்சிக்கிறலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வற்றினதுக்கு அப்புறம் நம்ம இந்த சோத்தில் சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு எடுத்தோம்ல, அதில் பாதியை தால்ச்சாக்கு போட்டுட்டு இந்த பாதியை வந்து நம்ம கறியில் சேர்த்துக்கிறோம். இப்போ உருளைக்கிழங்கு போட்டதுனால ஒரு விசில் வரட்டும். சோறு வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுவுமே முக்கால் வேக்காடு தான் இருக்கணும்.
இப்போ பேலன்ஸ் உள்ள இந்த பாலை கறியில் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தண்ணி பால் இருக்கும்ல, அதை வந்து நம்ம இப்போ சோத்துக்கு சேர்த்துக்கிற போகிறோம். அதனால தான் நான் சோத்துக்கு அளவோடு தண்ணி ஊற்றினேன். ஏன்னா இந்த மாதிரி தண்ணி பால் ஊற்றுவோன்னு.
இப்போ தண்ணியும் வற்றிருச்சு, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ தான் நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரப்போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்க்க போகிறோம். இப்போ இந்த தால்ச்சாவில் இந்த கறியை, ஆக்கின கறியை இதில் நம்ம போட போகிறோம். இப்போ தால்ச்சாவும் அந்த கறியும் சேர்ந்து இந்த அளவு தண்ணி இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆக்கி வச்ச இந்த சோறை நம்ம இதோட சேர்க்க போகிறோம்.
அந்த காலத்தில் பட்டையில் சோறு போட்டு தால்ச்சா ஊற்றி கறியை அதில் போட்டு தருவாங்க. அதுதான் நம்ம கந்திரி சோறுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தம்மில் போட்டுருவோம். எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே தால்ச்சா வைக்கிறது, கறி ஆக்குறது, கறி பொரிக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நாளைக்கு வித்தியாசமாக இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி தான் நான் தம்மில் போடுவேன். கீழே தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே நம்ம ஆக்குற அந்த குக்கரை வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி போட்டாலே நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமையே வந்துடும்.
இப்போ தம்மில் இருந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்க்க வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பருப்பு மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த உதிரி உதிரியாக வந்துடும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.